அந்த நரேந்திரன் பெரியவளை பார்த்து கேட்கிறான், சுவாமி நீங்க கடவுளை பார்த்துருக்கீங்களா? அவருடைய கேள்விக்கு யாரும் பதில் சொல்லலை. அப்பொழுது ஒரு பெரிய மனுஷன் கூப்பிடுறார், தம்பி இங்க வா, உன் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டுமானால் தட்சிணேஸ்வரம் அம்மாள் பத்ரகாளியினுடைய கோவில், அங்க ஒரு மகா பெரியவர் இருக்கிறார்.
இங்க வாப்பா, ஆமா,
அவர் பெயர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். என்ன பேருப்பா?
ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
நேராக அவர்கிட்ட போ, அவர் பதில் சொல்லுவார்.
உன் கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவார்.
என்ன பெரிய மனுஷன் என்று அங்கும் நடந்தார். அவருடைய வாசலுக்கு செல்லும் போது அவர் சீடருடைய நடுவிலே அமர்ந்து கொண்டிருந்தார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். காவி உடை அணிந்து, நெற்றியிலே விபூதி அணிந்து, உத்தராட்ச மாலை அணிந்து அமைந்திருந்தார். வாசல்ல நிற்கிறார் நரேந்திரன். அந்த பையனை உள்ளே வர சொல்லுங்கள். உள்ளே வந்தார். அவரை வணங்கினார். சாமி, கடவுளை கண்டிருக்கிறார் என்று அந்த மகா பெரியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிரிச்சுக்கிட்டே, உட்காருப்பா உட்காரு. கண்டதுண்டுமே கண்ணால் கண்டதுண்டுமே,
கண்டதுண்டுமே கண்ணால் கண்டதுண்டுமே,
கண்டதுண்டுமே கண்ணால் கண்டதுண்டுமே,
கண்டதுண்டுமே கண்ணால் கண்டதுண்டுமே,
கருணையாலே கருணையாலே கடவுளையும் கருணதிரி கண்டதுண்டு, கண்டதுண்டுமே கண்ணால் கண்டதுண்டுமே,
கண்டதுண்டுமே கண்ணால் கண்டதுண்டுமே, கருணையாலே கருணையாலே கடவுளையும் கடவுளையும் கண்டதுண்டு, கண்டதுண்டுமே கண்ணால் கண்டதுண்டுமே, கண்டதுண்டுமே கண்ணால் கண்டதுண்டுமே.
ஆமா, என்ன சொல்றா பத்திரா? யாரும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை நாவிலே உத்தரித்தார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். நரேந்திரா, நான் என் அம்மையை பார்த்தேன், என் காளியை பார்க்கிறேன், வலது கண்ணு போலாக பத்திரகாளியை பார்க்கிறேன், இடது கண்ணிலே உன்னை பார்க்கிறேன். நம்பிக்கை வரல. சாமி, அந்த கடவுளை எனக்கும் கொஞ்சம் காட்டுங்க.
இது நல்ல கேள்வியா இருக்க.
நரேந்திரா, உன்னுடைய கண்ணிலே மாளிகை திரை மறைந்திருக்கிறது.
அப்படி
அது விலவினால் என் அம்மை உன் மீது வருவாள்.
பகலில் சூரியன் வருகிறது, இரவு சூரியன் வரவில்லை. உன்னால் இல்லை என்று சொல்ல இயலுமா?
முடியவே முடியாது.
இரவு நேரங்களிலே நட்சத்திரம் மின்னுகிறது, பகலில் இல்ல நட்சத்திரம் இல்லை என்று சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாதல்லவா?
நான் இந்த கதையை ஏன் சொல்றேன்னா, அவன் அவருடைய காலடியில் இருந்தான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் செல்வதற்கு முன்னால் அந்த பத்திரக்காளியோடு நரேந்திரனை பேச வைத்தார். நரேந்திரனுக்கு அப்போ உயிர் இல்லை. இப்ப அந்த நரேந்திரன் எங்க இருக்கிறார்? தமிழ்நாட்டில் கன்னியாகுமரிக்கு போனா படகுல போகல, அங்க இருக்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஏன் இந்த கதையை சொல்றேன்னா, ஒவ்வொரு அடியார்களும் நம்பிக்கை பகவானே என்று நம்பிக்கை வைத்தால் ஒரு நாளும் கவலை இல்லை, ஒரு நாளும் பயம் இல்லை. இந்த அழகான நேரத்திலே மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கிக் கொண்டு கதையினை ஆரம்பிக்கிறேன்.
அப்படி
என் குருதேவனை பாடுவதற்கு முன்னால் அவன் அப்பனை நான் சொல்லி ஆக வேண்டும். அவன் அப்ப யாரு? அவன் தான் அதோ அண்ணா நிக்கிறா பாருங்க. எப்படி? மதுரை வாழும் நாதானியே, மதுரை வாழும் நாதானியே, நமச்சிவாயம் என்று சொன்னாயே.
மதுரை வாழ நாதானியே, மதுரை வாழ நாதானியே, நமச்சிவாயம் என்று சொன்னார்.
சொர்க்கநாதா நீ அல்லவா, சொர்க்கநாதா நீ அல்லவா, நமச்சிவாயம் நீ அல்லவா,
நீ அல்லவா சொக்கநாதர் நீ அல்லவா, சொக்கநாதர் நீ அல்லவா, அந்த நமச்சிவாயம் நீ அல்லவா, மதுரை வாழும் நாதா நீயே, மதுரை வாழும் நாதா நீயே, என் நமச்சிவாயம் நீதானே.
மகாதேவன் நீ அல்லவா, மகாதேவன் நீ அல்லவா, சண்முகனோ நீ அல்லவா,
நீ அல்லவா, மகாதேவன் நீ அல்லவா, மகாதேவன் நீ அல்லவா, இந்துவனோ நீ அல்லவா.
ஆமா, அவன் அப்பன் யாரு? என் அப்பன் ஓம் நமச்சிவாயம் மதுரையை அடக்கி ஆளுகிறானே சொர்க்கநாதன் அல்லது சோமசுந்தரேஸ்வரன். என்னப்பா? சொர்க்கநாதன் அல்லது அவன் சோமசுந்தரேஸ்வரன்.
அப்படி.
மீனாட்சி அம்மாளோடு மதுரையை ஆண்டு கொண்டிருக்கிறாரே என் பகவான், அவனுடைய அருள்தான் இன்னைக்கு குருதேவனும் இங்கு அருள் பாவிக்கக்கூடிய காரணம்.
அப்படி.
ஏன்னா அருப்புக்கோட்டையை நான் சொல்வதற்கு முன்னால் அவனை சொல்லி ஆக வேண்டும். அந்த சிவத்தை நான் பாடி ஆக வேண்டும். இன்றைய தினம் அவன் மகன் விக்னேசனுடைய விநாய சக்தி முன்னிட்டு அந்த பகவானுக்கும் ஒரு பாட்டினை போட்டுக்கொண்டு கதையினை ஆரம்பிக்கின்றோம்.